السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1444 ரபி உத்தானி மாதம் 10ஆம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷேக் அப்துல் முஹ்சின் அல் காசிம் அவர்கள் பொருளீட்டல் நல்லதும் கெட்டதும் என்னும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹுவை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹுவை தனிமையிலும் கூட்டத்திலும் இருக்கின்ற போது அல்லாஹ் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்தை வரவழைத்துக் கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, பணம் என்பது, பொருளாதாரம் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கி இருக்கக்கூடிய மிக பெருமதியான நிஅமத்துக்களில் ஒரு நிஅமத்தாக இருக்கிறது. அதனூடாகத்தான் இந்த புவி அபிவிருத்தி செய்யப்படுகிறது, கஷ்டங்கள் நீக்கப்படுகிறது, தேவைகள் நிறைவேற்றப்படுகிறது, பல புகழுக்குரிய விடயங்களை சம்பாதிக்க கிடைக்கிறது. இவைகளெல்லாம் இந்த பொருளாதாரத்தின் மூலமாக, பொருளீட்டலின் மூலமாகத்தான் கிடைக்கின்றது என்பதை நாம் அறிவோம். அல்லாஹின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நிஅமல் மாலு ஸாலிஹ், அதாவது ஒரு நல்ல பொருளாதாரம் என்பது லில் மர்இ ஸாலிஹ், ஒரு சாலிஹான மனிதரிடத்திலே கிடைப்பது என்பது மிகவும் நல்லதாக இருக்கும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். நல்ல பொருளாதாரம் ஒரு நல்ல மனிதனிடத்திலே கிடைப்பதென்பது மிகவும் நல்ல விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பொருளாதாரமின்றி மனிதர்களுக்கு வாழ்வே இல்லை என்ற அளவுக்கு இந்த பொருளாதாரம் அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இதன் காரணமாகத்தான் மனிதர்களுக்கு பொருளாதாரத்தின் மீது அதாவது ஆசையும் அவாவும் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அல் குர்ஆன் கூறுகிறது, மனிதர்களுக்கு அல்லாஹ் அதாவது ஆசைகளை நேசிப்பதை அல்லாஹ் அழகாக காட்டியிருக்கிறான். பெண்கள், ஆண் மக்கள், தங்கம் வெள்ளி போன்றவைகளில் பெரும் குவியல்கள், அதே போன்று குதிரை, கால்நடைகள், வேளாண்மை நிலங்கள் எல்லாம் அவர்களுக்கு நேசத்துக்குரியதாக ஆக்கப்பட்டிருப்பதை பார்த்திருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இவைகளெல்லாம் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்விலே கிடைக்கக்கூடிய அற்ப சொற்ப இன்பங்களாகத்தான் இருக்கிறது. வல்லாஹு இன்தஹு ஹுஸ்னுல் மஆப், அழகிய மீழ்ச்சி என்பது அல்லாஹ்விடத்திலே இருக்கின்றது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, உலகத்திலே இந்த புவியிலே இருக்கக்கூடிய நல்லவைகள் அனைத்தும் நறுமணமிக்கவைகள் அனைத்தும் அடிப்படையிலே அது ஆகமானதாகத்தான் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். இவைகளூடாக மனிதர்கள் அவைகளை பயன்படுத்தி அல்லாஹுக்கு வழிபடுவதற்கு அவைகளை பயன்படுத்த வேண்டும். அல் குர்ஆன் கூறுகிறது, வஸஹ்ஹர லக்கும் மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்தி ஜமீஆ, அதாவது வானங்களிலும் பூமியிலும் உள்ளவைகள் அனைத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறான். எனவே இவைகளை பயன்படுத்தி படைத்தவனுக்கு வழிபடுதலிலே அவனுடைய நேரத்தையும் காலத்தையும் செலவு செய்ய வேண்டும். ரசூல்மார்களுடைய தூதர்களுடைய வழிமுறைகளை நாம் பார்ப்போமானால், அவர்களை பின்தொடர்ந்தவர்களுடைய வழிமுறைகளை பார்ப்போமானால், அடிப்படையிலே அவர்கள் ஹலாலானதை ஆகமாக்கப்பட்டதை எடுத்துக்கொள்வார்கள், ஹராமானதை விட்டு விடுவார்கள். எனவே நல்லவைகளைத்தான் அவர்கள் எடுத்துக் கொள்வார்கள், நல்லவைகளிலிருந்து தான் புசிப்பார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. யா அய்யுஹர் ரசூல், தூதர்களே என்று அழைத்து அல்லாஹ் கூறுகிறான், குலூ மினத் தய்யிபாத்தி வஅமலு சாலிஹா, நல்லவைகளிலிருந்து நீங்கள் உண்ணுங்கள், நல்லவைகளையே நீங்கள் செயலாக ஆக்கிக் கொள்ளுங்கள், நல்ல செயலையே செய்யுங்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. முன்னைய சமுதாயத்தினர்களை நாம் எடுத்து பார்ப்போமானால் எவ்வளவோ பல சோதனைக்கும் சில கஷ்டங்களுக்கும் சிரமங்களுக்கும் ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். வஃபித்னது ஹாதிஹில் உம்மா, இந்த இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மாவுடைய ஃபித்னா குழப்பம் அல்மால் பணமாக இருக்கிறது, பொருளாதாரமாக இருக்கிறது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். இன்ன லிகுல்லி உம்மத்தின் ஃபித்னா, ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு ஃபித்னா குழப்பம் இருக்கிறது. வஃபித்னது உம்மதி அல்மால், எனது சமுதாயத்தின் ஃபித்னா குழப்பம் பணமாக இருக்கிறது, பொருளாதாரமாக இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே ஒவ்வொரு அடியானும் அவனுடைய பணத்தை பற்றி அவன் கேள்வி கணக்கு கேட்கப்பட இருக்கிறான். எனவே அவன் எங்கிருந்து அதனை முதலீடு செய்கிறான், எங்கிருந்து பெற்றுக்கொள்கிறான், எவ்வாறான வழிவகைகள் அதனை செலவு செய்கிறான் என்பதை பற்றி அவன் கேள்வி கேட்கப்பட இருக்கிறான் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். நபி அவர்கள் கூறுகிறார்கள், நாளை மறுமையிலே ஒரு அடியான் அவனுடைய பாதம் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நகல மாட்டாது 4 கேள்விகளுக்கு பதிலளிக்காத வரை என நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது உனது வாழ்வை நீ எவ்வாறு பயன்படுத்தி கொண்டாய், படித்த அறிவின் மூலமாக என்ன செய்தாய், பணத்தை எங்கிருந்து சம்பாதித்தாய், எவ்வாறு செலவு செய்தாய், உனது உடலை எவ்வாறு பயன்படுத்தினாய் என்றெல்லாம் இந்த கேள்விகளுக்கு கட்டாயமாக பதிலளிக்க வேண்டும் என்பதை நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே பொருளாதாரத்தின் மூலமாக, பணத்தின் மூலமாக மனிதர்களுடன் தொடர்பாடல்களை வைத்துக் கொள்வது, கொடுக்கல் வாங்கல்களை வைத்துக் கொள்வது என்பது பண்பாடுகளின் அளவுகோலாக இருக்கிறது. ஒரு மனிதனுடைய பண்பாட்டை நிறுவுவதற்கு, அளப்பதற்கு கொடுக்கல் வாங்கல், பணத்தின் மூலமாக கொடுக்கல் வாங்கல் செய்வது ஒரு அளவுகோலாக இருக்கிறது. யார் ஒரு மனிதன் பணத்துடன் தொடர்புகளை ஏற்படுத்தி அதிலே நேர்மையாக, உண்மையாக, அமானிதமாக நடந்து கொள்கிறானோ அது அவனுடைய புத்தியின் பரிபூரணத்தன்மையை அறிவிக்கக்கூடியதாக இருக்கிறது. மார்க்கத்திலே முழுமையாக இருக்கிறான் என்பதற்கு ஒரு அடையாளமாகவும் இருக்கிறது. ஏனென்றால் அடியார்களுக்கு மத்தியிலே உள்ள விடயங்களை எடுத்துக்கொண்டால் அது விவாதத்துக்கு உட்பட்டதாக இருக்கிறது. இருவருக்கு சம்பந்தப்பட்ட விடயங்களே எனக்கும் வேண்டும் என்று நான் கூறுவேன், அடுத்தவர் அவருக்கும் வேண்டும் என்று கூறுவார். எனவே அடியார்களுடன் சம்பந்தப்பட்ட விடயத்திலே விவாதத்துக்கு உட்பட்டதாக இருப்பதனால் மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அடியானுடைய பொருளாதாரத்தை ஹராமான முறையிலே, முறையற்ற முறையிலே, தவிர்க்கப்பட வேண்டிய வழிவகைகளை எல்லை மீறி பயன்படுத்துவதை அல்லாஹ் தடுத்திருப்பதை நாம் காணலாம். அவ்வாறு முறைகேடாக பொருளாதாரத்திலே நடந்து கொள்கின்ற போது அவர்களுக்கு மத்தியிலே குரோதமும் கோபமும் எதிர்ப்பு தன்மைகளும் தான் வளருவதற்கு இது காரணமாக இருக்கிறது. வலா தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில், உரிமையின்றி உங்களுக்கு மத்தியிலே பிறருடைய பொருளாதாரத்தை நீங்கள் உண்ண வேண்டாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடுத்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே ஒரு உயிர் மானம் எவ்வாறு மகிமை மிக்கதாக கௌரவமாக கருதப்படுகிறதோ அதே போன்றுதான் பொருளாதாரமும் பணமும் கௌரவமானதாக மகிமை மிக்கதாக கருதப்படுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலே அந்த அங்கே கூட இருந்த மக்களுக்கு பிரசங்கம் செய்யும் போது, உபதேசிக்கின்ற போது, இன்ன திமாஅக்கும், உங்களுடைய உயிர், உங்களது பொருளாதாரம், உங்களது மானம் ஒருவர் மீது ஹராமாக இருக்கிறது. இந்த நாள் எவ்வளவு சங்கையாக இருக்கிறதோ, இந்த மாதம் எவ்வளவு கௌரவமிக்கதாக இருக்கிறதோ, இந்த ஊர் எவ்வளவு கௌரவமானதாக இருக்கிறதோ, அதே போன்ற கௌரவம் உங்களது மானம், உங்களது பொருளாதாரம், உங்களது உயிருக்கும் இருக்கின்றது என்பதை நபி அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலே சஹாபாக்களுக்கு உருக்கமாக உபதேசம் செய்ததை இன்றும் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, எனவே மனிதர்களுக்கு மத்தியிலே பொருளாதாரத்தின் மூலமாக, பணத்தின் மூலமாக கொடுக்கல் வாங்கல் செய்வதென்பது அது அனுமதிக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. மனிதர்கள் அதன் பால் தேவையுடையவர்களாக இருக்கிறார்கள். வாழ்விலே பணத்தின் மூலமாக கொடுக்கல் வாங்கல் செய்வதென்பது வாழ்க்கையில் இன்றியமையாத ஒரு விடயமாக இருப்பதை நாம் காணலாம். எனவே இந்த கொடுக்கல் வாங்கல் செய்கின்ற போது, அந்த பணத்தின் மூலமாக பயன்பாடுகளை பெறுகின்ற போது அதிலே உண்மை, அமானிதம் இவைகளை நாம் கட்டாயமாக பேண வேண்டும். இது போன்ற சந்தர்ப்பங்களிலே, இது போன்ற நல்ல கொடுக்கல் வாங்கல்களிலே ஷைத்தான் நம்மை கெடுப்பதற்காக பல வகையான சூழ்ச்சிகளை, ஹராத்திலே விழுவதற்கான, வட்டியிலே விழுவதற்கான பல வழிவகைகளை திறந்து விடுவதற்கு ஷைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறான். எனவே இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே ஹராமான முறையிலே, முறையற்ற முறையிலே பொருளாதாரத்தை ஈட்டுவதோ, பொருளாதார கொடுக்கல் வாங்கல்களை நடந்து கொள்வதையோ நாம் ஒட்டுமொத்தமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். உண்மையிலே மனிதர்களுக்கு மத்தியிலே கொடுக்கல் வாங்கல் செய்கின்ற போது உண்மை தன்மையும் தெளிவுத்தன்மையும் கட்டாயமாக இருக்க வேண்டும். இதன் காரணமாகத்தான் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள், அதாவது கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடிய இரண்டு நபர்களுக்கு மத்தியிலே அவர்களுக்கு சுய விருப்பத்தின் அடிப்படையிலே அவர்களுக்கு சாய்ஸ் கொடுக்கப்படுகிறது. அவர்கள் விரும்பினால் வாங்கலாம், விரும்பினால் விற்கலாம் என்ற இரண்டு நிலையையும் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இது இவ்வாறாக இருவரும் நடந்து கொள்வார்களாக இருந்தால், அவர்கள் கொடுக்கல் வாங்கலில் உண்மையாளர்களாக இருப்பார்கள் என்றால், அவ்விருவருக்கும், வாங்கக்கூடியவருக்கும் கொடுக்கக்கூடியவருக்கும் அவர்களுடைய வியாபாரத்திலே அல்லாஹ் பரக்கத் செய்வான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே நேரத்திலே யார் ஒருவர் இன்னும் ஒருவருக்கு எதிராக அநியாயமாக முறையற்ற முறையிலே ஹராமான முறையிலே நடந்து கொள்கிறார்களோ, ஹராமான முறையிலே விற்கிறாரோ அல்லது ஹராமான முறையிலே வாங்குகிறாரோ, உண்மையிலே அவர் அதன் மூலமாக பெறக்கூடிய எந்த பயனும் அவனுக்கு பெருமதியற்றதாகத்தான் கருதப்படும். மாறாக அல்லாஹ் தடுத்த ஹராமாக்கிய ஒரு விடயத்திலே ஈடுபட்டவனாக முறையற்ற முறையிலே நடந்து கொண்டவன் கருதப்படுவான் என்பதை உணர்ந்து நேர்மை அமானிதத்துடன் நடந்து கொள்வதற்கு பழகிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் வியாபாரத்திலே மோசடிகள் அல்லது தெளிவற்ற நிலைமைகள் அல்லது சதிமோசங்கள் இருக்கும் என்றால் உண்மையிலே அல்லாஹுடைய எச்சரிக்கையையும் வேதனையையும் பயந்து இது போன்ற கீழ்த்தரமான செய்திகளை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஒரு நாள் சமயம் அல்லாஹின் தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கடை தெருவிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். கடையோரமாக ஒரு இடத்திலே நின்று அங்கே தானியங்கள் விற்கப்படக்கூடிய கடையிலே அந்த தானியத்தின் உள்ளால் தனது கைகளை உட்புகுத்தி பார்க்கிறார்கள். அடியிலே ஈரமாக இருக்கிறது. அப்போது அந்த தானியத்தை விற்கக்கூடிய மனிதரிடத்திலே இந்த ஈரத்தன்மை கொண்டதை மனிதர்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய முறையிலே மனிதர்கள் பார்க்கக்கூடிய வகையிலே ஆக்கி வைக்க வேண்டாமா என்று கூறிய போது அவர் மழை தண்ணீர் மூலமாக அது ஈரமாகிவிட்டது என்று கூறினார். அன்பார்ந்தவர்களே, நபி அவர்கள் கைகளை உள்ளே போட்டு ஈரத்தன்மையை கண்டதற்கு பின்னால் அவருக்கு உபதேசம் செய்கிறார். மன் கஷ்ஷ ஃபலைஸ மின்னி, யார் சதிமோசம் செய்கிறார்களோ அவன் என்னை சார்ந்தவன் அல்ல, யார் ஏமாற்றுகிறானோ அவன் எனது சமூகத்தை சார்ந்தவன் அல்ல என்று அந்த மனிதனுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உபதேசம் செய்தார்கள். எனவே பொருளாதாரத்திலே வாங்குகின்ற போது அல்லது விற்குகின்ற போது தெளிவாக நடந்து கொள்ள வேண்டும். அங்கே ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது என்பதை இஸ்லாம் நமக்கு காட்டித் தருகிறதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, எனவே பொருளாதாரத்திலே ஹராமான முறையிலே பொருளீட்டுவது அல்லது தேவையற்ற முறையிலே அதிகமாக லாபங்களை கொண்டாடுவதெல்லாம் மனசாட்சிக்கு உட்பட்டதாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த பொருளாதாரத்தில் அளவு கடந்த ஆசையும் மோகமும் வருகின்ற போதுதான் குரோதமும் பொறாமையும் இன்னொரு அன்ன கெட்ட பண்புகள் வளர்வதற்கு காரணமாக இருக்கிறது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ள வேண்டாம், மற்றவரின் வியாபாரத்தில் தலையிட்டு விலைகளை உயர்த்தி விட வேண்டாம், விரோதத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம், பிறருடைய குறைகளை துருவி துருவி ஆராய வேண்டாம், ஒருவருடைய வியாபாரத்துக்கு எதிராக இன்னும் ஒருவர் விற்க வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹ்வுடைய பெயரை சத்தியம் செய்து தேவையற்ற முறையிலே அவன் வியாபாரத்தை அவனுக்கு அனுமதிக்கப்பட்டதாக அல்லது தடுக்கப்பட்ட ஒன்றை ஆகமாக்கிக் கொள்வதற்காக இவ்வாறான பொய் சத்தியத்திலே ஈடுபடுவது என்பது அனுமதிக்கப்படாத தவிர்க்கப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. உண்மையிலே ஒரு மனிதன் சத்தியம் செய்வதிலே உண்மையாளனாக இருப்பானாக இருந்தால் அது வரவேற்புக்குரியது. அதே நேரத்திலே எனது பொருளை விற்க வேண்டும் என்பதற்காக, எனது பொருளாதாரத்தை சந்தையிலே விற்க வேண்டும் என்பதற்காக உண்மையிலே ஒருவன் பொய் சத்தியம் கூறுவான் என்றால் அந்த பொருளாதாரத்திலிருந்து பரக்கத் அபிவிருத்தி விளக்கப்படுகிறது, அங்கே அபிவிருத்தி இல்லாமலாக்கப்படும் என்பதை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தெளிவாக நமக்கு எடுத்துக் கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, பொய் சத்தியம் கூறி மனிதர்களை ஏமாற்றுவது என்பது பாரதூரமான பெரும் பாவமான விடயமாக இருக்கிறது. அதாவது பொய் சத்தியம் செய்வது, பொடுபோக்காக நடந்து கொள்வது, வாங்கக்கூடியவரை ஏமாற்றுவதற்காக நடந்து கொள்வது, இவைகளெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய ஹராமாக்கப்பட்ட விடயமாக இருக்கிறது. இப்பேற்பட்ட மனிதர்களை பற்றி அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது கூறுகிறார்கள், லா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமா, மறுமை நாளையிலே அவர்களுடன் பேச மாட்டான், அவர்களை பார்க்க மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான், அவர்களுக்கு கடும் வேதனை இருக்கிறது என்று கூறிவிட்டு கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அவ்வாறு கூறிய போது சஹாபாக்கள் கேட்டார்கள், எனவே அவர்கள் நஷ்டமடைந்து விட்டார்கள், அவர்கள் யார் என்று கேட்ட போது நபி அவர்கள் கூறினார்கள், கரண்டை காலுக்கு கீழால் உடை ஆடை அணியக்கூடியவர்கள், தர்மமாக, அதாவது பிறருக்கு கொடுத்ததை சொல்லி காட்டக்கூடியவர்கள், பொய் சத்தியம் கூறி விற்கக்கூடியவர்கள், இந்த மூவருடனும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேச மாட்டான், அவர்களை பார்க்க மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான். கரண்டை காலுக்கு கீழால் ஆடை அணியக்கூடியவன், கொடுத்ததை சொல்லி காட்டக்கூடியவன், பொய் சத்தியம் கூறி வியாபாரம் செய்யக்கூடியவன், இவைகள் தவிர்க்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே உடன்படிக்கைகள் செய்கின்ற போது அதனை நேர்மையான முறையிலே, நீதமான முறையிலே, உண்மையாக அவைகளை நிறைவேற்றுவதற்கு பழகிக் கொள்ள வேண்டும். உண்மையிலே அல் குர்ஆன் கூறுகிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனு அவ்ஃபூ பில் உகூத், உடன்படிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றி விடுங்கள் என்று அல் குர்ஆன் கட்டளையிடுகிறது. எனவே முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு மத்தியிலே நடைபெறக்கூடிய எல்லா விதமான நிகழ்வுகளும் அவர்களுடைய அந்த நிபந்தனைக்குட்பட்டதாகத்தான் இருக்கிறது. ஆனால் ஒரு ஹராமை ஹலால் ஆக்குவதோ அல்லது ஹலாலை ஹராமாக்குவதோ இதிலே அங்கே சமரசம் செய்வதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அதே போன்று வாங்கக்கூடிய மனிதவனுக்கு அந்த வாங்கக்கூடிய பொருளை முறையாக முழுமையாக பார்ப்பதற்கான அனுமதி இருக்கிறது. எனவே அளவு நிறுவைகளிலே வாங்கும் போது முழு நிரப்பமாக அளந்து எடுப்பார்கள், கொடுக்கும் போது அளவு நிறுவைகளை குறைவு செய்யக்கூடியவர்களை பற்றி அல் குர்ஆன் எச்சரிக்கை செய்கிறது. மனிதர்களிடத்திலே வாங்கும் போது அவர்கள் முழுமையாக அளந்து எடுப்பார்கள், இவர்களிடத்திலிருந்து அவர்களுக்கு கொடுக்கும் போது அவைகளிலே அவர்கள் குறைகளை ஏற்படுத்துவார்கள், அவர்களுக்கு நரகம் கேடு உண்டாகட்டும் என்று அல் குர்ஆன் எச்சரிக்கை செய்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஹராமான முறையிலே வட்டியை, அதாவது வட்டியிலே ஈடுபடுவது, வட்டியுடன் சம்பந்தப்பட்ட வியாபாரங்களை செய்வது, அதனை உண்பது, அதிலே ஈடுபடுவது, இவைகளெல்லாம் தடுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. அல் குர்ஆன் கூறுகிறது, வட்டியுடன் தொடர்பு பட்டு எஞ்சியுள்ளவைகளை விட்டுவிடுங்கள் என்று அல் குர்ஆன் கட்டளையிடுகிறது. அதே போன்று அல்லாஹின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வட்டியை பற்றி கூறுகின்ற போது, வட்டியை உண்ணக்கூடியவன், வட்டி கொடுக்கக்கூடியவன், அதனை எழுதக்கூடியவன், அதற்கு சாட்சியாக இருக்கக்கூடியவன் அனைவர்களுக்கும் அல்லாஹுடைய சாபம் உண்டாகட்டும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே இங்கே நேர்மையும் உண்மை தன்மையும் அமானிதமும் கட்டாயமாக பேணப்பட வேண்டிய ஒரு நிர்பந்தமான கட்டாயமான நிலையிலே நாம் இருக்கிறோம். அதே போன்று ஒரு மனிதன் அவனுக்கு தெரியாத வேலையை பொய் சத்தியம் கூறி அல்லது அவனிடத்தில் இல்லாத ஒன்றை முறையற்ற முறையிலே அறிமுகம் செய்து பொருளீட்டுவான் என்றால் அதுவும் ஹராமான முறையிலே ஈட்டக்கூடியதாகத்தான் கருதப்படும். அன்பார்ந்தவர்களே, எனவே நாளைய மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வழக்காடக்கூடியவர்களாக வாதிடக்கூடியவர்களாக இருப்பார்கள். யாருக்கென்று சொன்னால், ஒரு மனிதன் அல்லாஹ், அதாவது நபி அவர்களை பொருட்டாக வைத்து ஒப்பந்தம் செய்து அதனை மீறக்கூடிய மனிதன், அதே போன்று ஒரு சுதந்திரமான மனிதனை விற்று அதனுடைய பொருளாதாரத்தை உண்ணக்கூடிய மனிதன், அதே போன்று ஒரு மனிதனை கூலிக்காக வேலை கமர்த்தி அந்த கூலியை கொடுக்காத மனிதன், இந்த மூன்று மனிதர்களுக்கும் சார்பாக நபி அவர்கள் வாதிடுவார்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று பிறருக்கு கடன் கொடுப்பது என்பது உண்மையிலே ஒரு பெருமதியான மகிமை மிக்க விடயமாக இருக்கிறது. எனவே அப்போது இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே நன்றி உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டும். கடன் பெற்றவர் அதனை கொடுப்பதற்கு உரிய தவணை வந்துவிட்டால் அல்லது கொடுப்பதற்கான வசதிகள் வந்துவிட்டால் அவைகளிலே எந்தவித தரக்குறைவுகளும் செய்து விடாமல் அவைகளை நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு இல்லாமல் அதிலே ஏதாவது சாட்டு போக்கு சொல்லி அதிலே நேரத்தை காலம் கடத்துவாராக இருந்தால் உண்மையிலே ஒரு அநியாயக்காரனாகத்தான் அவன் கருதப்படுவான். உண்மையிலே ஹராமான முறையிலே அந்த பொருளாதாரத்தை ஈட்டி உண்பது போன்ற நிலைக்குத்தான் அவன் மாற்றப்படுவான். நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு வசதி படைத்தவன், அதாவது கடன் கொடுத்து கடனை திருப்பி கொடுப்பதற்கு வசதி இருந்தும் அவைகளிலே பொடுபோக்காக காலம் கடத்துவது என்பது அநியாயம் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே ஒவ்வொரு மனிதன் படைப்பினங்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு உரிமைகளையும் உரிய முறையிலே அவர்கள் நிறைவேற்றிவிட வேண்டும். தேவையற்ற முறையிலே உரிமையின்றி அவைகளை தடுப்பதற்கோ அதிலே சதிமோசம் செய்வதற்கோ அல்லது விரும்பத்தகாத இளஞ்சம் போன்றவைகளை கொடுப்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ வாங்க தூண்டுவதற்கோ இது போன்ற கீழ்த்தரமான தடுக்கப்பட்டவைகளை விட்டும் தவிர்ந்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அதே போன்று உண்மையிலே பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள், ஒரு உயர்ந்த அந்தஸ்திலே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அந்த அமானிதங்களை, அவருடைய அந்தஸ்தை, அவருடைய இருப்பிடத்தை, அவருடைய தொழிலை அமானிதமாக கருதி நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே அவர்களிடத்திலே இவருடைய அந்தஸ்தை பயன்படுத்தி அவர்களிடத்தில் சன்மானங்கள் பெறுவதோ அல்லது கொடுப்பனவுகள் பெறுவதோ தவிர்க்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜகாத் பணத்தை ஒன்று சேர்த்து வருகின்ற போது ஒரு நபித்தோழர், இது எனக்கு ஜகாத்தாக கொடுக்கப்பட்டது, இன்னும் கொஞ்ச பணம் இது எனக்காக கொடுக்கப்பட்டது என்று கூறிய போது நபி அவர்கள் அதனை எச்சரிக்கை செய்து கூறியதை நாம் இதற்கு ஆதாரமாக கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அமானிதத்தை, நம்பகத்தன்மையை எல்லா சந்தர்ப்பங்களிலும் போதித்திருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே எல்லா சந்தர்ப்பங்களிலும் நம்பிக்கையுடனும் நேர்மையுடனும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பல இடங்களிலே கூறியிருப்பதை காணலாம். ஹிரக்ல் மன்னன் அவர்களிடத்திலே போய், அது அபூ சுஃபியான் அவர்களிடத்திலே கேட்கப்படுகிறது, அதாவது இந்த நபியுடைய தோழர்கள் உங்களுக்கு எதனை ஏவுகிறார்கள் என்று கேட்டபோது அவர்கள் கூறுகிறார்கள், அவர்கள் அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அவனுக்கு இணை வைத்து விடக் கூடாது, பெற்றோர்கள் அதாவது பெற்றோர்களை வணங்குவதை, பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், அவர்களுக்கு மாற்றம் செய்துவிடக் கூடாது, தொழுகையை நிறைவேற்ற வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும், பேணிப்புடன் நடந்து கொள்ள வேண்டும், உடன்படிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும், அமானிதங்களை கொடுக்க வேண்டும் போன்ற விடயங்களை இவர்கள் ஏவுகிறார்கள் என்று கூறிய செய்தியை ஹதீஸ்களிலே நாம் பார்க்கிறோம். எனவே இவ்வாறாக நாளைய மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேள்வி கணக்கு கேட்கப்படுகின்ற போது இது போன்ற அமானித மோசடிகளை எல்லாம் நாளை மறுமையிலே கேள்வி கேட்டு அவைகளுக்கு கடுமையான தண்டனை கொடுப்பதற்கு இருக்கின்றான் என்பதை பயந்து இது போன்ற அமானித மோசடிகளை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே முஸ்லிம்களுடைய பொது சொத்துக்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர்கள் அவைகளிலே நேர்மையாக நீதியாக நடந்து கொள்ள வேண்டும். அவைகளிலே அனுமதிக்கப்பட்ட பயன்பாடுகளை பெற வேண்டும். ஹராமான முறையிலே எதனையும் எடுத்து விடக்கூடாது. உரிமையுடையவர்களுக்கு அவைகளை தடுத்து விடக்கூடாது. அந்த வக்ஃப் செய்தவருடைய அவர் நிபந்தனைக்கு மாற்றம் செய்து விடக்கூடாது. எல்லா நிலைகளிலும் நேர்மையாக, நீதமாக, நம்பகத்தன்மையாக அந்த வக்ஃப் சொத்துக்கு பொறுப்பானவர்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அனாதைகள், வலுவற்றவர்களுடைய விடயத்திலே மிகவும் கரிசனையாக நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய உரிமைகளை தடுப்பதோ, அவர்களுக்கு போய் சேர வேண்டிய இல்லாமலாக்குவதோ இவைகளை ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அவர்கள் அநாகரிகமான முறையில் நடந்து ஹராமான முறையில் உண்பார்கள் என்றால் நாளை மறுமையிலே நரகத்தில் தான் நுழைவார்கள் என்பதை அல் குர்ஆன் எச்சரிக்கை செய்கிறது. எனவே யாரிடத்தில் அமானிதமாக எவைகள் இருக்கின்றதோ அவைகளை நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் பல இடங்களிலே நமக்கு போதித்துக் கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அநியாயமான முறையிலே பிறருடைய பூமியை அபகரிப்பது அல்லது அதனுடைய அடையாளங்களை அங்க அடையாளங்களை மாற்றி அதிலே சதிமோசம் செய்து இவைகள் எல்லாம் ஹராமான விடயமாக இருக்கிறது. அவ்வாறாக ஹராமான முறையிலே ஒரு பூமியின் ஒரு இடத்தை அவன் சூறையாடுவான் என்றால் நாளைய மறுமையிலே அவனுக்கு மாலையாக அது கழுத்தில் இடப்படும் என்பதை நபி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஒரு முஸ்லிமுடைய இன்னும் ஒரு முஸ்லிமுடைய விடயத்தை பெற்றுக் கொள்வதற்காக இன்னும் ஒரு சகோதரனுடைய உரிமையை சூறையாடுவதற்காக சத்தியம் செய்து அதனை சொந்தமாக்கிக் கொள்வான் என்றால் அதுவும் ஹராமானதாக இருக்கிறது. நாளைய மறுமையிலே நரகம்தான் அவனுக்கும் சொந்தமாக இருக்கிறது. அதே போன்றுதான் பொருளாதாரத்தை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மனிதர்களிடத்திலே அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக யார் கை ஏந்துகிறார்களோ அவர்கள் நெருப்பைத்தான் வேண்டுகிறார்கள் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். தேவை நிமித்தம் கேட்பது வேறு, தேவையற்ற முறையிலே பொருளாதாரத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக பிச்சை வாங்குவது கேட்பதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. எனவே மனிதர்களுடன் கொடுக்கல் வாங்கல் செய்கின்ற போது நீதியும் நேர்மையும் நம்பகத்தன்மையும் தான் இருக்க வேண்டும். அங்கே அநியாயமும் தீங்கும் சதிமோசமும் ஒருபோதும் உட்பட்டு விடாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஹராமான முறையில் ஈட்டப்படக்கூடிய பொருளாதாரத்திலிருந்து அல்லாஹு தாலா அவனுடைய பரக்கத்தை, அபிவிருத்தியை அவன் இழக்கச் செய்து விடுவான். அதன் மூலமாக அவர்கள் அதன் மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் இழந்து விடுவார்கள். மாறாக அல்லாஹுடைய கோபத்தையும் அல்லாஹுடைய சாபத்தையும் தான் பெற்றுக் கொள்வார்கள். நாளை மறுமையிலே வியாபாரத்திலே கெட்டவர்களாக முறையற்ற முறையிலே நடக்கக்கூடியவர்களை பற்றி கூறும்போது நாளைய மறுமையிலே அவர்கள் கெட்டவர்களாக நரகத்திலே நுழைவிக்கப்படுவார்கள் என்று கூறிவிட்டு கூறினார்கள். ஆனால் அல்லாஹ்வை பயந்து நீதமாக உண்மையாக நடந்து கொண்ட வியாபாரிகளை தவிர என நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஹலாலான முறையிலே வரக்கூடிய பொருளாதாரம் அற்பமாக இருந்தாலும் அந்த போதும் என்ற மனத்துடன் அவைகளை ஏற்றுக்கொள்வோமானால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவைகளிலே அபிவிருத்தியையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் வைத்திருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, நபி அவர்கள் கூறுகிறார்கள், உங்களுக்கு நான் வறுமையை நான் பயப்படவில்லை, மாறாக உலகம் உங்களுக்கு விசாலமாக கொடுக்கப்பட்டு அதிலே நீங்கள் போட்டி போட்டு முன்னோர்கள் எவ்வாறு அளவு கடந்து உலகத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக போட்டி போட்டு நாசமானார்களோ அதே போன்று நீங்களும் உலகம் கொடுக்கப்பட்டு பொருளாதாரம் அளவுக்கு அதிகமாக கொடுக்கப்பட்டு நாசமாகி விடுவீர்களோ என்றுதான் பயப்படுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, ஹலாலான முறையிலே நாம் வருகின்ற அற்பமான விடயங்களாக இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிலே அதிகமான நன்மைகளையும் மகிழ்ச்சியையும் வைத்திருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரெல்லாம் இஸ்லாம் கூறக்கூடிய அந்த எல்லை கோடுகளை தாண்டாமல் அமானிதங்களை பேணி உண்மையான முறையிலே நடந்து கொள்கிறார்களோ அந்த பொருளாதாரத்திலே சொற்பமாக இருந்தாலும் அல்லாஹு தாலா அவைகளை பரக்கத் செய்கிறான், அவர்களுடைய வாழ்வாதாரத்திலே விசாலத்தன்மையை கொடுக்கிறான். இவ்வாறாக அவர்களுக்கு அபிவிருத்தியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கிறான். அதே நேரத்திலே யாருக்கு ஹலாலான முறையிலே கொடுக்கப்பட்டு அவைகளை யாரெல்லாம் ஹராமான முறையிலே பயன்படுத்துகிறார்களோ அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அபிவிருத்தியும் பரக்கத்தும் அதிலிருந்து எடுபட்டுவிடும். எனவே ஹலாலான முறையிலே பொருளை ஈட்டி அவைகளை முறையாக அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையிலே இஸ்லாம் காட்டக்கூடிய முறையிலே பயன்படுத்துகின்ற போது அபிவிருத்தியும் மகிழ்ச்சியும் வந்து சேரும் என்பதை நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இரண்டு மனிதர்களை பார்த்து பொறாமை கொள்ளலாம், அது அல்லாதவைகளை பார்த்து பொறாமை கொள்வது அனுமதிக்கப்பட்டதல்ல என்று கூறிவிட்டு கூறுகிறார்கள். ஒரு மனிதன் அவனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனை கொடுத்திருக்கிறான். அதனை ஓதி இரவிலே அல்லாஹ் நின்று வணங்குகிறான். இன்னும் ஒரு மனிதன், அவனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொருளாதாரத்தை, வாழ்வாதாரத்தை கொடுத்திருக்கிறான். இவன் இரவு பகலாக தர்மம் செய்கிறான். அல் குர்ஆன் கொடுக்கப்பட்டு இரவிலே நின்று வணங்கக்கூடிய அந்த சாலிஹான மனிதன், பொருளாதாரம் கொடுக்கப்பட்டு முறையாக இரவு பகலாக தர்மம் செய்யக்கூடிய மனிதன், இந்த இருவரை பார்த்து பொறாமை கொள்ளலாம். அவர்களை போன்று நானும் மாற வேண்டும் என்று பொறாமை கொள்ளலாம் என்று இஸ்லாம் நமக்கு அனுமதித்திருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, பொருளாதாரத்தை ஈட்டுகின்ற போது அங்கே ஹலாலான முறையிலே ஈட்டுவதற்கும் ஹலாலான முறையிலே பயன்படுத்துவதற்கும் பழகிக் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே ஹராமான முறையிலே வரக்கூடிய பொருளாதாரங்கள் அவைகளை ஒட்டுமொத்தமாக தவிர்ந்து ஹலாலான முறையிலே பொருளீட்டி ஹலாலான முறையிலே ஒன்று அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்றுக்கொள்வதோடு பொருளாதாரத்திலே அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் பெற்ற நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும்.